ஃபுல் செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 பீஸ் வரும். குக்கர் ஒன்று கொடுத்துட்றாங்க, குடம், குடத்துக்கான மூடி, பிளேட்ஸ். பிளேட் பாத்தீங்கன்னா நல்லா கனமா இருக்கு. 5 செட்டு அப்படியே வந்துரும். குங்கும சிமிழ், வடக்கல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அஞ்சரை பெட்டி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. அதுக்கு மேல ஒரு மூடி. சோ இந்த மாதிரி மொத்தம் 58 பீஸ் இதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது கூட மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் கேஸ் ஸ்டவ். சோ மொத்தமா 63 பீஸ் வருது. இந்த மாதிரி பித்தளை செட்டா வேணும் அப்படின்னா சோ இந்த செட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 60 பொருள் வருது. சைஸ் வாரியா டிசைன் வாரியா வச்சிருக்காங்க நம்ம ஆனந்தா ஸ்டோர்ஸ்ல. சோ இதுலயே உங்களுக்கு நிறைய சைசஸ் இருக்கு, மாடல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. செம வெயிட்டுங்க, வெங்கலத்துல பண்ணிருக்காங்க. பூஜை பொருள் சாமான் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. குத்து விளக்குல இருந்து அப்புறம் உங்களுக்கு குடம்ல இருந்து தட்டுல இருந்து எல்லாமே இருக்கு. இதுல சமைக்கலாமா?
சமைச்சுக்கலாம்.
ஓகே. சோ இந்த மாதிரி சால் எல்லாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. சேர் கோயில் விளக்கு வேணும்னு கேட்டே வருவாங்க. செம வெயிட்டுங்க. இந்த டிசைன் பாருங்க. பித்தளை அயன் பாக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. தீர்த்த குடம் எடுக்கணும் இல்ல கலச குடம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். சோ இந்த மாதிரி உங்களுக்கு இதுவும் அவைலபிளா இருக்கு. அதுவும் சைஸ் வாரியா வச்சிருக்காங்க. ஓகே, பன்னீர் சொம்பு பித்தளையில. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விளக்குங்க. கேரளா விளக்குலயே பெரிய சைஸும் இருக்குங்க உள்ள. இதெல்லாம் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது.
ஆமாங்க.
ஓகே, கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நான் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சில்வர், பித்தளை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெங்கலம், காப்பர், அலுமினியம், இண்டோலியம் அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க யாராச்சும் கிஃப்ட் பண்ணும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். உங்க பூஜை அறைக்கு என்னென்ன தேவையோ அதுவும் வச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சீர்வரிசை செட்டு தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு கல்யாணம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து அம்மா வீட்ல இருந்து சீர்வரிசை எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சீர்வரிசை எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. மினிமமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9000ல இருந்தே உங்களுக்கு மேக்சிமம் ஒரு 23,500 வரைக்குமே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஒன்னொன்னுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர்வரிசை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மாறிட்டே இருக்கும். நீங்க இந்த மாதிரி செட்டா வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல நீங்க செப்பரேட்டா வேணும்னாலும் தாராளமா வாங்கிக்கலாம். சோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு 1.5 மாசத்துல பாத்தீங்கன்னா பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதுக்கான பொங்க பானையும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நீங்க வெளியூர்ல இருந்தாலும் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க டைரக்டா வரணும் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல டவுன் ஹால்ல போத்தீஸ்க்கு ஆப்போசிட் கட்ல பிக் பஜார் ஸ்ட்ரீட் குள்ள வரீங்க அப்படின்னா ரைட் சைட்ல தான் நம்ம ஆனந்தா ஸ்டோர்ஸ் வந்து லொகேட் ஆயிருக்கு. இங்க எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாங்க. மத்த பக்கம் நீங்க கம்பேர் பண்ணும்போது நம்ம ஆனந்தா ஸ்டோர்ஸ்ல ரொம்ப விலை கம்மியா இருக்கும். முக்கியமா தரமா குவாலிட்டியா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோங்க.
லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம் இல்லையா, எப்படி இருந்துச்சு?
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வீடியோ பார்த்து நிறைய கஸ்டமர் வந்தாங்க. பொருள் நல்லா இருக்கு, ரேட்டு கம்மி இருக்கு, நல்லா எடுத்துட்டு போனாங்க. நிறைய கஸ்டமர் வந்தாங்க.
ஓ வந்தாங்களா? ஓகே. ஆன்லைன்லயே கொடுத்தீங்களா?
ஆமாம், ஆன்லைன் டோர் டெலிவரி எல்லாமே பண்ணோம்.
பண்ணீங்களா? ஓகே.
எல்லாமே நல்லா
இந்த வருஷம் என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த வருஷம் 6 சீர்வரிசை செட்டு இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம், நிறைய இருக்கு.
ஓகே, சோ நான் சொன்ன மாதிரி ஸ்பெஷலா நம்ம சீர்வரிசை செட்டு தாங்க பார்க்க போறோம். ஏன்னா கண்டிப்பா நிறைய பேர்த்துக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு மேரேஜ்க்கும் நீங்க வந்து பட்ஜெட்ல வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குற சீர்வரிசை செட்ல மொத்தம் எத்தனை ஐட்டம் வருது?
மொத்தம் 58 பீஸ் வருது.
58. ஓகே, 58 ஐட்டம் நம்ம பார்க்க போறோங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது வந்து குக்கர். உங்களுக்கு பாத்தீங்கன்னா குக்கர் ஒண்ணு கொடுத்துடுறாங்க. குடம், குடத்துக்கான மூடி, அதுக்கப்புறம் இரும்பு தோசைக்கல்லு, தோசைக்கல்லு தோசை கரண்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளேட்ஸ். பிளேட் பாத்தீங்கன்னா நல்லா கனமா இருக்கு, சும்மா ஒடுங்கி போற மாதிரி இல்லாம நல்லா கனமா கொடுத்துருக்காங்க. அதுலயும் 2 பெரிய தட்டு, அதுக்கப்புறம் இதுல 2 பிளேட்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிண்ணம் வித் மூடியோட கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 செட்டு அப்படியே வந்துரும். சம்படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 4 செட்டு சைஸ் வாரியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாத்தீங்கன்னா இந்த குழிக்கரண்டி, சாப்பாடு எடுக்கிற கரண்டி, குழம்பு கரண்டி, அப்புறம் பித்தாலையில காமாட்சி விளக்கு, குங்கும சிமிழு, அதுக்கப்புறம் மைகோதி அங்கா இந்த மாதிரி வந்துருச்சா?
மைகோதி ஆமாங்க.
ஓகே, சோ இந்த மாதிரி மைகோதி நான் இன்னைக்கு தான் பாக்குறேன், சாரி. அதுக்கப்புறம் மாங்காய் சைஸ் பிளேட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 பெரிய டம்ளர். சோ அதுக்கப்புறம் குட்டி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பீஸ் வருதுங்களா?
4 பீஸ். 4 பீஸ்.
ஓகே, 4 பீஸ் இந்த மாதிரி தட்டு வருதுங்க. குட்டி டம்ளர் பாத்தீங்கன்னா 4 வருது. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா பால் பானை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோ சாப்பாடு வடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து வடக்கல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அருகாமனை கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தூக்கு, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. சோ இதுலயுமே நீங்க பால் எல்லாமே காய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் படி கொடுத்திருக்காங்க, மஞ்சள் குங்குமம் செட்டு கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சோப்பு டப்பா.
சோப்பு டப்பா,
அதுக்கப்புறம் செம்பு கொடுத்திருக்காங்க. இது வந்து பவுடர் டப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா ஜக்கு. சோ இந்த மாதிரி பிளேட்ஸ் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி தானேங்கக்கா?
மசால் டப்பா.
அஞ்சரை பெட்டி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. அதுக்கு மேல ஒரு மூடி, அப்புறம் ஒரு க்ளோஸ் பண்ற கொடுத்திருக்காங்க. அண்டா, அண்டாக்கான தட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாலு, அதுக்கான தட்டு. சோ இந்த மாதிரி மொத்தம் 58 பீஸ் இதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த சீர்வரிசையோட பிரைஸ் என்னங்கக்கா?
9500 ரூபா.
ஓகே, 9500 ரூபா. அந்த அக்காவே ஷாக் ஆயிட்டாங்க. சோ இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் 9500 ரூபாய் மட்டும்தான். செம சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லயே நீங்க வாங்கிக்கலாம். அக்கா, அடுத்தது இது செகண்ட் செட் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே, சோ செகண்ட் செட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் செட்ல பார்த்த 58 பீஸ் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 2 குத்து விளக்கும் ஆட் ஆகுதுங்க. இந்த 2 குத்து விளக்கும் வந்துரும். இந்த ஃபுல் செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 பீஸ் வரும் செகண்ட் செட்ல. சோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா என்ன ரேட்டுங்கக்கா?
11500 ரூபா.
11,500. அந்த 9,500 ரூபாய்க்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, அது கூட 2 குத்து விளக்கு ஆட் ஆச்சுன்னா 11,500 ரூபாய். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது சீர்வரிசை செட்டு. சோ எனக்கு குத்து விளக்கு வேண்டாம், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மிக்சி, அதுக்கப்புறம் கிரைண்டரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ், இந்த மூணும் சேர்த்தி இது கூட இந்த 58 பீஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே சேர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 15,000 ரூபாய்.
15,000 ரூபா.
டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 61 பீஸ் வருதுங்க மூணாவது செட்ல. ஓகேங்களா?
இல்ல எனக்கு இது கூட குத்து விளக்கும் வேணும் அப்படின்னா நாலாவது செட். ஓகேவா? நாலாவது செட்ல உங்களுக்கு இந்த 2 குத்து விளக்கு, இந்த 58 பொருள் சில்வர் செட் எல்லாம் இருக்குங்களா, இது 58 பொருள், இது கூட மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் கேஸ் ஸ்டவ். ஸோ மொத்தமா 63 பீஸ் வருது. ஸோ இந்த செட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 17,000 ரூபாய்.
17,000 ரூபா.
சோ இது அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட்டோ போட்டோவோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 17,000 ரூபாய்க்கு 63 பொருளும் சேர்த்து சீர்வரிசை நீங்க எடுத்துக்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த அண்டா, குடம், சால் எல்லாமே பாத்தீங்கன்னா சில்வர்ல பார்த்தோம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு பித்தளையில கொடுத்திருக்காங்க. இந்த அண்டாவோட தட்டு முதல் கொண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளையில தாங்க கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பித்தளை செட்டா வேணும் அப்படின்னா சோ இந்த செட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 60 பொருள் வருது. குத்து விளக்கோட சேர்த்து இந்த குடம் முதல் கொண்டு பித்தளையில தான் வரும். சோ இந்த செட்ல பாத்தீங்கன்னா 60 பொருள் ஃபுல்லா செட்டே சேர்த்தியே என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
18,000 ரூபாங்க.
18,000 ரூபாய் தான். வெறும் 18,000 ரூபாய் மட்டும் தாங்க. குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு, கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. இதுல எந்த சீர்வரிசை செட் வேணும்னாலும் நீங்க உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம பார்த்தது 5th சீர்வரிசை செட்டு. சோ இது மட்டும் இல்ல, எனக்கு வந்து இன்னும் அந்த மிக்சி, கிரைண்டரு, ஸ்டவ் எல்லாம் சேர்த்து வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஆட் பண்ணி தரோம். சோ உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி கிரைண்டர் வந்துரும், கேஸ் ஸ்டவ் வந்துரும், அது மட்டும் இல்லாம மிக்சி வந்துரும். இது கூட இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, மொத்தம் உங்களுக்கு 63 பொருள் பித்தால செட்டோட அப்படியே உங்களுக்கு வந்துரும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே சேர்த்தி என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
23,500 ரூபா.
23,500 ரூபாய். இதுதான் 6th சீர்வரிசை செட்டு. மொத்தம் 6 சீர்வரிசை செட்டு நம்ம ஒன்னொன்னா பார்த்துட்டு வந்தோம். சோ இது ஃபுல்லுமே சேர்த்தி உங்களுக்கு மொத்தம் 63 பொருள்
23,500.
ஓகே 23,500 ரூபாய். மினிமம் 9,500, மேக்ஸிமம் 23,500. ஓகேங்களா? இதுல எந்த செட் வேணும்னாலும் உடனே புக் பண்ணிக்கோங்க. மத்த கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாம். நம்ம இப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா 6 சீர்வரிசை பொருள் செட் பார்த்தோம் இல்லைங்களா? சோ இதுல எனக்கு வந்து இந்த தூக்கு வேண்டாம், இதுக்கு பதிலா வேற வேணும் அப்படின்னா கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி மாத்தி எடுத்துக்கலாங்க. எனக்கு இந்த 4 பொருள் வேண்டாம், அது கூட வேற பொருள் எனக்கு வேணும் அப்படின்னா கூட அப்படியும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான் எல்லாமே. இதுதான் கொடுப்போம் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எது தேவையோ நீங்க எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இனி அடுத்தது ஒரு மாசம் 1.5 மாசத்துல பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா? அதுக்கு பொங்க பானை நீங்க நிறைய தேடிட்டு இருப்பீங்க. சைஸ் வாரியா டிசைன் வாரியா வச்சிருக்காங்க நம்ம ஆனந்தா ஸ்டோர்ஸ்ல. சோ மினிமம் இந்த சைஸ் அங்கா?
ஆமாங்க.
ஓகே, இது என்ன எவ்வளவு லிட்டர் பிடிக்கும்?
இது வந்து 1 லிட்டர் பிடிக்கும்.
1 லிட்டர் பிடிக்கும். இது மினிமம் என்ன ரேட்டுங்கக்கா?
750 ரூபா வரும்.
750 ரூபா. ஓகே, நல்லா ஹெவியா இருக்குங்க உங்களுக்கு. சோ இதுலயே உங்களுக்கு நிறைய சைசஸ் இருக்கு, மாடல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. இது எவ்வளவு லிட்டர் பிடிக்கும்?
இது வந்து நம்ம 3 லிட்டர் பிடிக்கும்.
3 லிட்டர் பிடிக்கும். அதுலயே பாருங்க இன்னொரு மாடல்.
இது
சோ இந்த மாதிரி நிறைய பொங்க பானை உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எது வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க டைரக்டா வாங்க. சோ வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வெங்கல பானை வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. இது செம வெயிட்டுங்க, வெங்கலத்துல பண்ணிருக்காங்க.
ஸோ வெங்கலத்துல வாங்கணும்னா மினிமம் என்ன ரேட் ஆகுங்கக்கா?
இது வந்து 1700 அந்த மாதிரி வரும்.
1700. பட் ஹெவி, ரொம்ப ஹெவியா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம இங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பானை பாத்துங்க. இது என்ன ஷேப்புன்னு எனக்கு தெரியல, பட் ஆனா ரெண்டு பானை அட்டாச் ஆன மாதிரி இருக்கு. இது வந்து என்ன பர்பஸ்க்குங்கக்கா?
இது வந்து தண்ணி எடுக்கிறது.
தண்ணி எடுக்கிறக்கா?
தண்ணி எடுக்கிறது.
இப்படி வச்சு எடுத்துட்டு இருக்கா?
ஆமாம்.
ஓகே. ஸோ தண்ணி எடுக்கிறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வரைக்கும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா சில்வர் ஐட்டம்ஸ், சீர் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல full and full brass item, பூஜை பொருள் சாமான் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. குத்து விளக்குல இருந்து அப்புறம் உங்களுக்கு குடம்ல இருந்து தட்டுல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ இது என்னதுங்கக்கா?
அது பித்தளை வடை சட்டி.
பித்தளை வடச்சட்டியா?
ஆமாம் ஆமாங்க.
இப்போ சமைக்கிறதுக்கு தானா? இதுல சமைக்கலாமா?
சமைச்சுக்கலாம்.
ஓகே, புதுசா இருக்கு. நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். பாத்திருக்கேன், பட் நேர்ல இன்னைக்கு தான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி வடை சட்டி எல்லாமே இருக்குங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ரேஞ்ச்ல இருந்து மேக்ஸிமம், அதே மாதிரி சைஸஸும் பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த குத்து விளக்குலயே பாருங்க நிறைய மாடல் இருக்கு. அக்கா கொரியரும் பண்ணுவீங்க இல்லையா?
எல்லாம் பண்ணுவோம்.
வெளியூர்ல இருந்து பார்த்தாங்கன்னா கொரியர் பண்ணுவீங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது ஃபுல்லாமே விளக்கு இல்லைங்களா? சோ இந்த மாதிரி சால் எல்லாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அப்படியே இந்த பக்கம் பாருங்க உங்களுக்கு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அது மட்டும் இல்லாம வாராகி அம்மன் விளக்கு தானுங்க அது.
ஆமாங்க.
ஓகே, இதெல்லாம் வீட்டுல வைக்கலாம் இல்லையா?
வீட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே, சோ வாராகி அம்மன் விளக்கு நீங்க ஏத்தணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. அதுலயும் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. 1 2 இல்ல. இந்த குத்து விளக்குலயே பாருங்க அந்த எவ்வளவு டிசைன் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
அது நாச்சியார் கோயில் விளக்கு.
நாச்சியார் கோயில் விளக்கு ஸ்பெஷலா இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க இல்லையா?
ஆமாங்க, அது கேட்டே வருவாங்க.
இது ஓகே, நாச்சியார் கோயில் விளக்கு வேணும்னு கேட்டே வருவாங்க.
நாச்சியார் கோயில் விளக்கு
அயன் பாக்ஸ் பாருங்க, பித்தளையாங்கா?
தூக்க முடியாது.
அப்ப தூக்க முடியல, செம வெயிட்டா இருக்கு. சோ இது பாருங்க அயன் பாக்ஸ் எப்படிங்கக்கா தூக்கி அயன் பண்ணுவாங்க?
இந்த அயன் பண்ணுறவங்களே
செம வெயிட்டா இருக்குங்க. அப்பா, சோ இது வெயிட்டே கிட்டத்தட்ட ஒரு அப்படியா?
6 கிலோ வரும்.
ஓகே, சூப்பரா இருக்கு.
சில பெட்டி
பித்தளை அயன் பாக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்க. சோ இந்த பக்கம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு, சாமிக்கு, கோவிலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுவும் வச்சிருக்காங்க.
கோயிலுக்கு தேவையான
சோ இந்த மாதிரி தட்டு, சின்ன தட்டு சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் உங்களுக்கு தட்டு வேணும்னாலும் இருக்கு. ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்கு, குங்கும சிமிழ், அப்புறம் சந்தன கிண்ணம், அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. பத்தி ஸ்டாண்டு, ஊதுபத்தி ஸ்டாண்டு. சோ இது குபேர விளக்காங்கக்கா?
குபேர விளக்கு,
குபேர விளக்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க.
ஓம் விளக்கு.
ஓம் விளக்கு. ஓகே, சோ இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த ஓம் விளக்கு.
ஆமாம்,
ஆமா, நிறைய இந்த முருகர் பக்தர்கள் எல்லாம் வாங்குறாங்க.
பக்தர்கள்.
சோ இந்த மாதிரி ஸ்பெஷலா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா காப்பர் ஐட்டம். சோ இது வந்து செம்புல வச்சிருக்காங்க.
இது காப்பர் செம்பு.
அப்புறம் பித்தாளிலேயே பாத்தீங்கன்னா அழகா குடம், இந்த தீர்த்த குடம் எடுக்கணும் இல்ல கலச குடம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு வாங்கிக்கலாம்.
குடத்துல இருக்கு, செம்புலையும் இருக்கு,
செம்புலயே இருக்கு, எல்லாமே இருக்குங்க. சில்வரு, செம்பு, பிராஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க.
இதுல காப்பர்லையும் இருக்கு.
ஓ, காப்பர்லயே இருக்கு. ஓகே, சோ காப்பர்லயே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோயிலுக்கெல்லாம் நீங்க பூ கூட அந்த தேங்காய் பழம், வெத்தலை பாக்கெல்லாம் நீங்க சாமிக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா சோ இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது பாருங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இதுவும் அவைலபிளா இருக்கு. அதுவும் சைஸ் வாரியா வச்சிருக்காங்க. என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல இந்த 3 கால் முக்காலி இது வேணும் அப்படின்னா கூட இதுவும் உங்களுக்கு சைஸ் வாரியா இருக்கு. இது என்னதுங்கக்கா?
பன்னீர் சொம்பு பித்தளையில.
ஓகே, பன்னீர் சொம்பு பித்தளையில சூப்பரா இருக்குங்க.
Coffee
Coffee tumbler. Okay, இது என்னமோ சொல்லுவாங்களே, என்ன செட்டு?
காப்பி டவரா செட்.
டவரா செட்டு. இந்த மாதிரி டவரா செட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து நம்ம சந்தனம் குங்குமம் அப்புறம் தீபம் ஏத்துவோம் இல்லைங்களா, அதுக்கான செட்டு வச்சிருக்காங்க.
சந்தனம் குங்குமம் கற்பூரம்.
இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விளக்குங்க. இந்த கோவில்ல அப்புறம் கடைகள்ல டெக்கரேஷனுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு, இல்ல நம்ம வீட்டுல கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம், அழகுக்கு பெருசா இருக்கும். சோ அது மட்டும் இல்லாம அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான் நிறைய இருக்கு. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கேரளா விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, சோ அதுவும் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேரளா விளக்குலயே பெரிய சைஸும் இருக்குங்க, உள்ள நல்லா பெருசா வச்சிருக்காங்க. சோ இந்த மணி எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மணி எல்லாமே இருக்கு. அதுலயே உங்களுக்கு ஹேண்டிலோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. பாருங்க. ஸோ இந்த மாதிரி மணி எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதே அந்த 3 கால் முக்காலில பாத்தீங்கன்னா சாமி,
காமாட்சி விளக்கு வைக்கிற மாதிரி.
இது வந்து காமாட்சி விளக்கு வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இப்ப இதுவும் பித்தளை தான், நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க மணி, இதெல்லாம் கோவிலுக்கு யூஸ் பண்றது. ஸோ கோவிலுக்கு என்னன்னாலும் வாங்கிக்கலாம், உங்க வீட்டு பூஜை அறைக்கு வைக்கணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம்.
நந்தி
நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க, இதுதான் கிடையாது, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க.
வெண்கல சொம்பு, பித்தளை சொம்பு.
ஓகே, வெங்கல சம்பு, பித்தளை சம்பு. அது மட்டும் இல்லாம இது பாருங்க, இது வந்து வெங்கலத்துல இந்த குந்தோட கொடுத்துருக்காங்க பாருங்க. வேல், அதுக்கப்புறம் சூலம், இது எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது.
ஆமாங்க.
ஓகே, கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது. சின்ன சைஸ் வேணும்னாலும் சின்ன சைஸ்ல உங்களுக்கு இருக்கு. இதுலயே பெருசு வேணும்னாலும் பெருசு இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாங்க. டைரக்டா வாங்க, வர முடியல அப்படின்னா கூட நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்கிரீன்லயே பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்.
விளக்கு மாடல்
இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு,
இது நல்லா இருக்கும் கப்பு, புது மாடல்.
புது மாடல். ஓகே, இங்க பாருங்க, அழகா இருக்குங்க. இந்த மாதிரி விளக்கும் இருக்கு. இதுலயே சைஸ் வரையா இருக்கு இல்லைங்கக்கா?
எல்லா சைஸும் இருக்கு.
ஓகே, எல்லா சைஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. சீக்கிரமா வாங்க. இப்போ நீ அடுத்தடுத்து கல்யாண சீர்வரிசை வாங்கணும்னாலும் சரி, இல்ல பூஜை ஐட்டம்னாலும் சரி.
கையில் எடுத்துட்டாங்க.
ஓகே, இது என்ன விளக்கு சொன்னீங்க?
நாச்சியார் கோயில் விளக்கு
நாச்சியார் கோவில் விளக்கு. நல்லா இருக்குங்க. டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹேண்ட் ஒர்க் வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க.
பிடிச்சிக்கோங்க.
அப்பா ஹெவியா இருக்கே, செம வெயிட்டுங்க.
ஆமாம்,
இந்த டிசைன் பாருங்க, கண்டிப்பா ஒத்த கையால பிடிக்க முடியாது. குட்டி சைஸே இந்த வெயிட், பெரிய சைஸ் எடுத்தோம்னா செம வெயிட்டா இருக்கும். அழகா இருக்கு. இந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். சோ நம்ம இந்த சீர்வரிசை செட்டு பார்த்தோம் இல்லைங்களா, 18,000க்கும் 23,500 ரூபாய். இந்த ரெண்டு சீர்வரிசை செட்லயுமே இந்த இட்லி பானையும் வந்துரும். அது கூட இந்த பாத்திரம் கழுவி போடுறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இது கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு இந்த செட்ல வந்துருங்க. மொத்தம் 65 பொருள் வந்துரும். ஸோ இட்லி பாத்திரம் பார்த்துருப்பீங்க, அதுலயே உங்களுக்கு மல்டி பர்பஸா நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த தட்டை ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து குட்டி இட்லி வேணும்னா குட்டி இட்லி செஞ்சுக்கலாம், இல்ல பெரிய இட்லி வேணும்னா அதுக்கு உங்களுக்கு ரெண்டு தட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பெரிய தட்டு இட்லி வேணும்னா அந்த சைஸும் உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம சேவையெல்லாம் புளியறீங்க அப்படின்னா அதுவும் நீங்க வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மல்டி பர்பஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பெரிய சைஸ் இருக்கு, இதுல சின்ன சைஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இங்க எல்லா தட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் சில்வர்ல என்னென்ன தேவையோ எல்லாமே வச்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மிஸ் பண்ணாம வந்து இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.